நடிகை மீனா வீட்டில் திடீர் தற்கொலை, அதிர்ச்சியில் ரசிகர்கள். காரணம் என்ன? கதி கலங்கி போன தமிழ் Cinema திரையுலகம். நடிகை மீனா தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகையா ஒரு காலகட்டத்தில் ஜொலிச்சிட்டு இருந்தாங்க. அதற்கு காரணமே அவங்களுடைய அந்த முக பாவனைகள் தான். அவங்களுடைய திறமையான நடிப்பும் கூட அவங்களுக்கு மேலும் மேலும் அதிகமான பட வாய்ப்பை அவங்களுக்கு கிடைக்க வச்சது. குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான நடிகை மீனா அதன் பிறகு வளர்ந்து தமிழ் சினிமாவில் ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவே தனது கையில் அடக்கி வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகர்களான ரஜினிகாந்த், கமலஹாசன், சத்யராஜ், பிரபு, பிரபுதேவா, அஜித்னு நிறைய நடிகர்கள் கூட ஜோடியாக நடிச்சிருக்காங்க நடிகை மீனா. நடிகை மீனா அந்த நேரத்தில் தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளத்துலேயும் சில படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படங்களும் நல்ல ஒரு ரீசெண்டான வெற்றியும் பெற்றிருக்கு. இப்படியாப்பட்ட நடிகை மீனாவை அவங்க குடும்பத்தினர்கள் அந்த நேரத்தில் தொழிலதிபர் வித்யாசாகர் அப்படிங்கிற ஒருத்தருக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. அவங்களோட திருமண வாழ்க்கையில அவங்களுக்கு நைனிகா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. மீனா திருமணத்துக்கு பிறகு எந்த படங்களும் நடிக்கல. ஏன்னா அவங்களுடைய கணவருக்கு திருமணத்துக்கு பிறகு படங்கள் நடிக்கிறதுல அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. அதனால மீனாவும் தனது குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி போன அந்த நேரத்துல நடிகை மீனாவுடைய கணவர் வித்யாசாகர் திடீர்னு நுரையீரல் பாதிப்பால இறந்து போனாரு. இது மீனாவுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது. அவங்களுடைய கணவருடைய இறப்புக்கு பிறகு மீனாவால மீண்டு வெளியே வரவே முடியல. மீனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. எப்படியோ நடிகை மீனா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மறந்து ஒரு சில படங்கள்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நடிகை மீனா அதே மாதிரி தன் மகள் நைனிகாவை ஒரு சில படங்கள்ல இப்போ நடிக்க வச்சுட்டும் இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா நைனிகா மீனா மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹீரோயினாவும் ஆக போறாங்க. ஆனா இப்படியாப்பட்ட ஒரு Cinema விஷயத்துல இருக்கும்போது கண்டிப்பா நமக்கு ஒரு ஆண் துணை வேணும் அப்படிங்கிறது நடிகை மீனாவுடைய குடும்பத்தினர்கள் எடுத்திருக்க முடிவு. ஆனா நடிகை மீனாவுக்கு அதுல துளி கூட விருப்பம் இல்லை. ஏன்னா வித்யாசாகர் இதே மாதிரி தான் ஆரம்பத்துல எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணாரு. ஆனா போக போக படம் நடிக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தடை விதிச்சாரு. எனக்கு இப்போதைக்கு திருமணம்லாம் தேவையில்லை, இதுக்கப்புறம் நான் தனியாகவே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நடிகை மீனா சொல்லியிருக்காங்க. ஆனா கொஞ்சம் மாதங்களாவே அவங்க குடும்பத்தினருக்கும் நடிகை மீனாவுக்கும் இந்த பிரச்சனை போயிட்டே இருந்திருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நடிகை மீனாவுடைய குடும்பத்தினர்கள் இதை பார்த்துட்டு எங்களால் சும்மா இருக்க முடியாது, நீ கண்டிப்பா ரெண்டாவது திருமணம் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா Cinema இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் துணை இல்லாம இருக்கிறது கஷ்டம், அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை சந்திக்க நேரிடும் அப்படின்னு நடிகை மீனா குடும்பத்தினர்கள் சொல்லியிருக்காங்க. நடிகை மீனா அதுக்கு மறுப்பு தெரிவித்த நேரத்துல திடீர்னு மீனாவுடைய அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு.
அதன் காரணமாக மீனா அவங்கள ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் நடிகை மீனாவுடைய அம்மா எதிர்பார்க்குற ஒரு விஷயம் அப்படிங்கிறது மீனாவுடைய இந்த ரெண்டாவது திருமணம் மட்டும்தான். ஸோ நடிகை மீனாவும் நிறைய யோசிச்சு பார்த்துட்டாங்களாம். தன் அம்மா ஆசைப்படுற அந்த விஷயத்த பண்ணாமல் விட்டேன்னா கண்டிப்பாக அது எனக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தும். ஒருவேளை எங்கள் அம்மாவுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி என்னால் தாங்கிக்க முடியாது. அதனால எங்கள் அம்மா ஆசைப்படுற மாதிரி கண்டிப்பாக நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற முடிவுக்கு நடிகை மீனா இப்போ வந்திருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் நடிகை மீனாவை திருமணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணும்போது நடிகை மீனா பல முறை நான் திருமணம் பண்ணிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணீங்க அப்படின்னா தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க வீட்டில். ஆனால் இந்த முறை தன் அம்மாவுடைய உடல்நிலையை கவனத்தில் வச்சுக்கிட்டு நடிகை மீனா ரெண்டாவது திருமணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறையும் அவங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது அவங்க அம்மா பார்த்து வைக்கக்கூடிய பையனாக இருக்க போகிறாங்களா, இல்லை நடிகை மீனாவே தனக்கு பிடிச்ச யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா, அப்படியாப்பட்ட அந்த மாப்பிள்ளை நடிகராக இருக்க போகிறாரா, இல்லை மீண்டும் தொழிலதிபராக இருக்க போகிறாரா அப்படிங்கிற பயங்கர குழப்பத்திலையும் அதிர்ச்சிலையும் ரசிகர்கள் ஆழ்ந்திருக்காங்க.